கர்த்தர் சொல்லுகிறார், அம்மா கதிரலரவோ ஒரு மனிதன் ஒரு நிலத்தில் விதையை விதைக்கிறான். அது கிரிலி சிதிரெல்லாம் திபீரெல்லாம் கதீரோ அந்த விதை அம்மைக்கிரிலி சிதிரபோ அது அமைக்கிற கனி கொடுக்கும் வரை உயர்ந்து விட்டது. அம்மைக்கிரிலி சித்திரக்க அது கனிகளையும் கொடுத்தது. அம்மைக்கிரிலி சிறப்போ ஆனால் அவனால் அந்த கனிகளை பறிக்க முடியவில்லை. சரக்கிரலி சிறப்போ அந்த மரம் அருகில கெதிரலி சித்திர அந்த மரம் வளர அமைக்கிறீ அவன் அம்ம தினமும் தண்ணி ஊற்றினான். தினமும் அது கிரிலிசிதிர அதற்கு உரம் போட்டு அது வளர்த்து அரியில கிதிரிலிசி அது உயர்ந்து கனி கொடுக்கும் வரை அது கிரிலிசி அது பாதுகாத்து வைத்தான். அம்மைக்கு ரிலிசிரபோ. ஆனால் அம்மைக்கு ரிலிசி அந்த மரம் அம்மைக்கு ரிலிசிரோ அதோட கனிகளை அவனால் புசிக்க முடியவில்லை. அதிர கரலர். இதன் மூலமாய் கர்த்தர் என்ன சொல்கிறார்னா, அதிர கரிலி சித்திர கரளபோ அம்ம கெரிலிசிரபோ ஒரு தாயும் தகப்பனும் தன் பிள்ளைகளை அம்மைக்கிரிலி சித்திர கதிரலச்சு அவர்கள் வளர்க்கிறார்கள், அவனும் வளர்கிறான். அம்மைக்கிரிலி சித்திர கதிரல கதிபதரலிஷிரப கதிரல் அது ரக்கதிரல அவனும் ஒரு மரத்தை போல் தான் வளர்கிறான். அம்மைக்கிரிலி சித்திர கபிரலி திருபோ. ஆனால் அவர்களோட பெற்றோர்களாக அம்மைக்கிரிலி சித்திர அவனின் அம்மைக்கிரலி சித்திர பிரிலி சித்திரக்க அம்மைக்கிரலி ஆசீர்வாதத்தை தன் பெற்றோர்களுக்கு கொடுக்காமல் தாமே புசிக்கலாம் அம்மைக்கிரீலி சிறுவை என்று அம்மைக்கிரலி சித்திரக்கள் அந்த பிள்ளை நினைக்குது. அம்மைக்கிரலி சிறுவு அவன் தாயும் தகப்பனால அவனோட ஆசீர்வாதங்களை புசிக்க முடியவில்லை. ஆனால் அந்த தாய் தகப்பன் தான் தன்னுடைய ஆசீர்வாதங்களை தன் பிள்ளைகளை கொடுத்து அவனை அம்மைக்கிரலி உயரம்பலை ஜொலிக்க பண்ணின அம்மைக்கிரலிஷிரவோ அவங்க தாய் தகப்பனே அதிரக்கிரலிஷிரவோ அம்மைக்கு எதிரில்லவோ அவன் ஒளிரும் போது அவர்கள் ஒளிரும் போது ரெக்கிரிலி சித்திரக்க தீரெல்லரபரு அம்மைக்கு எதிரெல்லரபோ அவர்கள் ஒளிரும் போது அவனுடைய அதிர அவர்களுடைய சத்திர கதீரிலி சித்திர கரேபோ ஆசீர்வாதத்தை தன் பிள்ளைகள் கொடுத்தான். அம்மைக்கு கதீபிரிய கரல அவன் பெருசாய் வளர்ந்த பிறகு அதிர கசிரில தீர அம்மா கதீர சிறப்பு அவன் ரதிரகிலிஷ ஜொலிக்கும் போச்சுல அம்மைக்கு தீரில சிதிர கதீரலரபோ அம்மா கதீரிலி சித்திர கபரிலி சித்திரலபோ அவனுடைய ஆசீர்வாதங்களை தன் அமைக்கிற பெற்றோர்கள் கொடுக்காம அதிர சிறப்பரக்க சித்திரக்கா நம்மை கதிரில சிறப்போ அவன் குடும்பத்துக்கே பூசிக்க கொடுத்தான். அமைக்கிற கதிரபோ அமைக்கிற கதிர கர்த்தர் ஒரு வார்த்தை உரைக்கிறார், உன் தாயும் தகப்பனையும் கன பண்ணு. அமைக்கு ரீலிஷித்திரபோ அம்மைக்கிரிலிசிரபக்கு தீர கரிலிசித்திரலக்கதி. கர்த்தர் ஒரு வசனம் மூலமாகவும் கர்த்தர் உன்னிடத்தில் பேசுகிறார். அம்மைக்கிரலிசிரபரக்க தீரல கதீரலிசித்திரல தபர கெரிலிசித்திரல ரபு. அம்மைக்கிரலிசிரபு, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயும் கனப்பன்று என்று கர்த்தர் சொல்லுகிறார். அம்மை கிரிலிசித்திர கதி அம்மை கிரிலிசித்திர கரல சிறபு அம்மா கதிரிலிசிற கரிலிசித்திர பரக. கர்த்தர் சொல்லுகிறார், பெற்றோர்கள் இடத்தில் இருந்துதான் அவர்கள் ஆயுசு முடியும் வரை அம்மைக்கு சித்திரக்கரல அவர்கள் கடைசி மூச்சு வரை அம்மைக்கு உங்களுக்காக நீங்கள் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று அவர்கள் ராத்திரி பகலுமாய் உழைத்து அரைகளுக்கா சிறப்போ உங்களுக்கான ஆசீர்வாதத்தை சேர்த்து அம்மைக்கு ரமதீரல்ல கரபோ அவர்களுக்கு கூட ஆசீர்வாதம் தேவையில்லை, என் பிள்ளை நல்லா இருந்தால் போதும் என்று சொல்லி அம்மைக்கு சித்திர கரளி சித்திரல கதிபு ரமதீரலி சித்திரபு என்று உங்களுக்கு உழைத்து கொடுக்கிறார்கள். அம்மைக்கு ரிலி. ஆனால் அம்மைக்கு ரிலி சித்திர கதிபிரிலி ரபரிலி சித்திர கரல ரபோ நீங்கள் அம்மைக்கு ரிலி ரப ரப நீங்கள் அவருடைய உழைப்பையும் அவருடைய பிரயாசத்தையும் மறந்து போய்விடுகிறீர்கள். கர்த்தர் மிகுந்த துக்கத்தோடு ஒன்று சொல்லுகிறார். தரகிரிலிசித்திரபோ அம்மைக்கு சித்திரக்கிற உலகத்தான் கூட அதிரல கதை தன் தகப்பனை தாயும் கனப்படுகிறான். ஆனால் கிறிஸ்தவர்களில் அம்மைக்கு அநேக பேர் அம்மைக்கு சித்திரபோ அவங்களோட தகப்பனையும் தாயும் கனப்பண்ண மாட்டேங்கிறாங்க. அதிர கரிலிஷித்திரல கதிபரிலிஷித்திரல ரபோ. கர்த்தர் சொல்லுகிறார், அரிலிஷித்திர கரிபிரிலிஷித்திர கரல திரல புலிஷ் அமைக்கிறோ ஒரு மனிதன் ஜொலிப்பதற்கு அமைக்கிரிலிஷித்திர கரல அதிர கரிலிஷிரப உவமையை சொல்லுகிறார். அமைக்கிரிலிஷித்திரப கரிலிஷிரபோ ஒரு பல்ப் அதிர கரிலிஷித அது எரிவதற்கு அமைக்கிற மின்சாரம் ஒரு பேட்டரியிலிருந்து வழங்கப்படுகிறது. ஆனால் அமைக்கிரிலிஷித்திர கரிலிஷித்திரபோ எல்லாரும் அந்த பல்பை தான் பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு கஷ்டப்பட்டு அதுக்கு பவர் கொடுக்கறது என்னன்னா அம்மைக்கிரிலிஷித்திர கதிரப ரிலேஷிரப அந்த பேட்ரி தான் அம்மைக்கு ரிலேஷிரபோ. ஆனால் கர்த்தர் அது இருக்கிற மனிதர்கள் ஒளிவதை மட்டுமே பார்ப்பார்கள். அம்மைக்கு ரிலேஷிரபோ அதற்கு பின்னாடி அதிர கரலேஷிரபோ மிகவும் பாடுபட்ட அம்மைக்கு ரிலேஷன் அந்த பேட்டரி யாரும் பார்க்க மாட்டாங்க. அம்மைக்கு ரிலேஷித்திரப ஒவ்வொரு மனிதனுக்கு அம்மைக்கு ரிலேஷித்திரபோ ஒவ்வொரு வளர்ச்சி அடைந்த மனிதனுக்கு அதிர ரிலேஷிர பின்னாலும் அம்மைக்கு ரிலேஷிரபோ அவனுடைய தாய் தகப்பனுடைய அம்மைக்கு ரிலேஷித்திர சப்போர்ட் எப்போதுமே இருக்கும். அதீர கரேலிஷிர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமி கதீரலி சித்தீர கதீபரல்ல அமைக்கிறேன் என்று அம்மை கதீரலி சித்திர கபதீரல கதீரல கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுங்கள். அதிர கஷீரல.
தேவன் நீதியையும் நியாயத்தையும் உடையாக தரித்திருக்கிறார். ஆகையால் பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனும் அவர் கைக்கு தப்புவதில்லை. ரெஃபதுன ஷதுன கலரப ரேமியாதுன கலரப துத ஷதுன கலர ரீமியாதுன கலரப. தன் பெற்றோரை அவமதிக்கிறவன் ரிபதுன ஷதுன கல அவன் நியாய தீர்ப்பிலே நிற்பான். ரிபதுன ஷதுன கலப. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ரெஃபதுன ஷதுன. அப்போதுதான் உன் பிள்ளையும் உன்னை கனம் பண்ணும். நீ செய்வதை தான் ரெபாஷுனா கலரப உன் பிள்ளையும் உனக்கு செய்யும் என்பதை உன் கருத்தில் கொண்டு செயல்படு. ரெஃபதுன ஷதுன கல.